பாலக்கோடு அருகே கட்டிட வேலைக்கு வந்த இளம் பெண் பாலியல் பலாத்காரத்தால் கர்ப்பம், கட்டிட மேஸ்திரி கைது. தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த கதிரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுமதி. இவருக்கு வயது 19. இவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவர். இவர் கட்டிட கூலி தொழிலாளி ஆவார். அதே பகுதியைச் சேர்ந்த கட்டிட மேஸ்திரி மகாலிங்கம் என்பவருடன் கட்டிட வேலை செய்ய சென்றுள்ளார். கடந்த மார்ச் மாதம் கதிரம்பட்டி பகுதியில் கட்டிட வேலை செய்து கொண்டிருக்கும் போது மகாலிங்கம் சுமதியை கட்டாயப்படுத்தி உடல் உறவில் ஈடுபட்டுள்ளார். இதனால் சுமதி தற்போது 5 மாத கர்ப்பமாக உள்ளார். இதுகுறித்து மார்ச் மாதம் சுமதி பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான மகாலிங்கத்தை தேடி வந்த நிலையில் இன்று மகாலிங்கத்தை கைது செய்து விசாரித்ததில் சுமதியை பாலியல் பலாத்காரம் செய்தது உண்மை என தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல்துறையினர் மகாலிங்கத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர். சித்தாள் வேலைக்கு வந்த இளம்பெண்ணை கட்டிட மேஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.